அண்ணா, எந்த அம்மா இப்ப ஜெயில்ல, அம்மா சீக்கிரம் வரணும் என்று ஒரு ஜெபம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு. தாயினுடைய பெயர் வந்து சுரேகா. இவங்க தான் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க. நிச்சயமா சகோதரா, உங்களுடைய தாயை வந்து ஆண்டவர் விடுதலையாக்குவார். அவங்களுடைய சிறையிருப்புகள் அனைத்துமே உடைக்கப்படும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நிச்சயமா அவரால் முடியும். இந்த ஜெபத்தை நீங்க விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க கேளுங்க. நிச்சயமாக உங்களோட அம்மாவுக்கு விடுதலை கிடைக்கும். கர்த்தர் நிச்சயமாக உங்களோட அம்மாவை விடுதலையாக்குவார். அவர் என்ன செய்திருந்தாலும் என்ன தவறு செய்திருந்தாலும் நிச்சயமாக ஆண்டவர் உங்களோட அம்மாவை விடுதலையாக்குவார். நாங்கள் இப்ப கண்களை மூடி செபிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் இந்த ஜெபத்துக்கு கூடிய சீக்கிரமாக பதிலை தருவார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நாங்க இப்ப கண்களை மூடி நாங்கள் செபிப்போம் உங்களோட அம்மாவுக்காக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏசப்பா, பரிசுத்தரே நன்றி ஆண்டவரே, உன்னதமானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நேரத்திலுமாக ஆண்டவரே இந்த சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிற இந்த தாயாராகிய சுரேகாவை ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. இந்த நேரத்திலுமாக அந்த தாயாருடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையுமாகவும் ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே நான் சிறைப்படுத்துகிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலுமாக அந்த தாயார் அந்த சிறையிருப்பிலே இருக்கிறபடினால் ஆண்டவரே அந்த தாயாருடைய சிறையிருப்புகள் அனைத்தையும் ஆண்டவரே நீர் உடைத்து அந்த தாயாரை வெளியாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அன்றைக்கும் ஆண்டவரே பவுலினுடைய சிறையிருப்பை உடைத்து அந்த பவுலை நீங்க விடுதலை ஆக்கினது போல வெளியே கொண்டு வந்தது போல ஆண்டவரே இன்றைக்கும் இந்த சிறையிலே இருக்கிற இந்த சுரேகா என்கிற இந்த தாயாரையுடைய சிறையிருப்புகள் அனைத்தையும் உடைத்து ஆண்டவரே நீர் இந்த தாயாரை வெளியே கொண்டு வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த தாயார் என்ன பாவம் செய்திருந்தாலும் என்ன பிழை என்ன குற்றம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அந்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து ஆண்டவரே இந்த தாயார் செய்த பிழைகள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து ஏசப்பா இந்த தாயாருடைய சிறையிருப்புகளை உடைத்து இந்த தாயாரை நீர் ஆண்டவரை விடுதலையாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் கூடும் ஏசப்பா, உம்மால் மாத்திரமே கூடும் ஆண்டவரே. இந்த சிறையிருப்புகள் அனைத்தும் இப்போதே ஆண்டவரே உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே கட்டளையிடுகிறேன் அப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே இந்த தாயாருடைய சிறையிருப்புக்கு செல்லும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை உள்ள தேவ தூதர்கள் ஆண்டவரே அந்த தாயாருடைய சிறையிருப்புக்குள்ளாக போகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். விடுதலை ஆக்கப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனே, என்ன குற்றம் செய்திருந்தாலும் அந்த குற்றங்களை மன்னிக்கிறவர் நீங்க ஆண்டவரே. அப்பா ஒரு விசை மன்னிங்க ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ளவராக இருக்கிறீங்க. இந்த தாயார் செய்த குற்றங்களை அனைத்தும் மன்னிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. இனிமேலும் இந்த தாயார் அந்த பிழைகள் அந்த குற்றங்கள் செய்யாதவாறு ஆண்டவரே இந்த தாயாருடைய இருதயத்தை நீங்க மாற்றுங்க ஏசப்பா. இந்த தாயாருடைய இருதயத்திலே நீங்க பேசுங்க ஆண்டவரே. இனிமேல் அந்த குற்றங்கள் அந்த பிழைகள் அந்த தவறுகள் செய்யாமல் இருக்க ஆண்டவரே மனம் திரும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. எப்பொழுதே இந்த தாயாரை சுற்றிலும் இருக்கிற அனைத்து கட்டுகளும் உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. சிறையிருப்புகள் அனைத்தையும் திருப்புகிறவர் நீங்க ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, நீர் வெண்கல கதவுகளை உடைத்து ஆண்டவரே இரும்பு தாழ்பால்களை முறிக்கிறவர் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே இந்த தாயாருடைய சிறையிருப்புகள் அனைத்தையும் நீர் உடைக்கும்படியாக நான் செபிக்கிறேன். உம்முடைய கரம் வல்லமை உள்ள கரமாக இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சர்வ வல்லவரே, அந்த சிறையிருப்புகள் அனைத்தும் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனே, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. எப்பொழுதே கர்த்தருடைய ஆவியானவர் அந்த சிறையிருப்புக்குள்ளாக கடந்து சென்று இந்த தாயாரை விடுதலையாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். வல்லமை கடந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுது என் தேவன் அற்புதத்தை செய்யும்படியாக நான் செபிக்கிறேன். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் கர்த்தாவே. இந்த தாயாரை விடுதலையாக்கி உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக, இவர்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்தி சாட்சி சொல்லும்படியாக நீர் இன்றைக்கு ஆண்டவரை அற்புதம் செய்யும்படியாக நான் செபிக்கிறேன். கூடிய சீக்கிரமாக இந்த தாயாருடைய சிறையிருப்புகள் அனைத்தும் உடைக்கப்படும்படியாகவும் இந்த தாயார் வெளியே வரும்படியாகவும் நான் செபிக்கிறேன் கர்த்தாவே. ஏசப்பா, விசுவாசத்தோடு கேட்கப்பட்ட இந்த ஜெபம் ஆண்டவரே, அப்பா தகப்பனே, உம்மை நம்பியவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதும் இல்லை, குற்றப்படுவதும் இல்லை ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களுக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த தாயாருக்காக நீர் வழக்காடி இந்த வழக்கை உடைத்து ஆண்டவரே இந்த தாயாரை அந்த சிறையிலிருந்து விடுதலை ஆக்கும்படியாக ஆண்டவரே இந்த தாயாரை அப்பா பிதாவை உம்முடைய அன்பின் கரத்திலே முற்றிலுமாக ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சகோதரா, நிச்சயமாக உங்களோட அம்மாவினுடைய சிறையிருப்புகள் அனைத்தையுமே ஆண்டவர் உடைப்பார். கண்டிப்பாக அவர் எங்களுக்காக யுத்தம் செய்கிறவர், எங்களுக்காக வழக்காடுகிறவர், அவர் சிறையிருப்புகளை உடைக்கிறவராக இருக்கிறார். கண்டிப்பாக அவர் இன்றைக்கு உங்களோட அம்மாவினுடைய எல்லா சிறையிருப்புகளையும் உடைத்து அவரை விடுதலையாக்குவார். நிச்சயமாக நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமாக உங்கள் அம்மா விடுதலையாகி வருவார்கள். எதுக்குமே யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. என்ன நடந்திருந்தாலும் அதை ஆண்டவர் அறிகிறார். அவரே நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். நாங்கள் மனிதர்கள் இன்றைக்கு எந்த காரியத்தை செய்தாலும் எங்களுக்கு தெரியாது எது நியாயம் எது அநியாயம் என்று சொல்லி எங்களுடைய கண்களுக்கு அப்படி இருந்தாலும், ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே யாருமே தப்ப முடியாது. நிச்சயமாக உங்களோட அம்மா செய்த பாவங்கள் எல்லாவற்றையுமே அவர் மன்னித்து, அவர் எந்த பிரச்சனைக்காக எந்த காரணத்துக்காக அந்த சிறைக்கு போனார்களோ அது எல்லாவற்றையுமே அவர் மாற்றி உங்களோட அம்மாவை விடுதலையாக்குவார். இந்த ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவார். அவர் சர்வ வல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் அம்மாவை கர்த்தர் விடுதலையாக்குவார்.